திண்டுக்கல் விட்டல்நாயக்கன்பட்டியில் உள்ள SSM மில்லில் சூப்பர்வைசராக பணிபுரியும் அசோக்குமார் என்பவன் அங்கு பணிபுரிந்த செல்வி என்ற 20 வயது இளம்பெண்ணின் செல்போனை வாங்கி நான் இமெயில் ID open செய்து தருகிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணின் செல்போனை ஹேக் செய்து அந்த மொபைலில் இருந்த அந்த இளம்பெண்ணின் ஆண் நண்பர் ஒருவருடன் நெருக்கமாக இருந்த அந்தரங்க படங்களை திருடி வைத்துக் கொண்டுள்ளார். அடுத்த நாளில் அந்த இளம்பெண்ணை பிளாக்மெயில் செய்து செல்வியின் ஆபாச படங்களை அனுப்பும்படியும் இல்லாவிட்டால் உன் ஆண் நண்பருடன் நீ இருக்கிற படங்களை வெளியிடுவேன் எனவும் மிரட்டியுள்ளான். அந்த இளம் பெண்ணும் பகிர்ந்து கொண்டு அந்தரங்க படங்களை அசோக்குமாருக்கு அனுப்பியுள்ளார். தற்போது அந்த இளம்பெண்ணுக்கு திருமணமாகி குழந்தை உள்ள நிலையில் ஒரு வருடம் கழித்து 3/1/2024 அன்று அசோக்குமார் செல்விக்கு போன் செய்து பணம் கேட்டு மிரட்டியிருக்கிறார். இல்லாவிட்டால் செல்வியின் படங்களை செல்வியின் கணவருக்கு அனுப்புவேன் என மிரட்டியுள்ளார். மிரட்டலுக்கு அடையாளமாக சில படங்களை செல்வியின் குடும்பத்தாருக்கு அனுப்பி அடுத்த வினாடியே படங்களை டெலிட் செய்து அச்சுறுத்தியுள்ளான். இதனால் பெரும் மன உளைச்சலுக்குள்ளான செல்வி ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகார் செய்து 3 நாட்களாகியும் மனு ரசீது கொடுக்காமல் கை குழந்தையுடன் இருந்த செல்வியை மகளிர் காவல்துறையினர் அலைக்கழித்துள்ளனர். செய்தி அறிந்து நமது பைரவா பத்திரிகை தலையிட்டதை அடுத்து 13/1/2024 அன்று மனு ரசீது கொடுத்துள்ளார்கள். ஒட்டன்சத்திரம் மகளிர் காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்து அசோக்குமார் கைது செய்யப்பட வேண்டும் என்பதே சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாகும், பொதுமக்களின் எதிர்பார்ப்புமாகும். இதில் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் முக்கிய செய்தி என்னவென்றால், இந்த அசோக்குமார் கடந்த 4 மாதங்களுக்கு முன்னதாக SSM மில்லில் வேலை செய்த கயல்விழி என்ற இளம் பெண், அவர் 17 வயது மைனராக இருந்தபோது கயல்விழி பெண்ணின் செல்போனையும் வாங்கி ஹேக் செய்து கயல்விழியையும் மிரட்டி அந்தரங்க படங்களை வெளியிடுவதாக மிரட்டி ஆபாச படங்களை அனுப்ப செய்துள்ளான். கயல்விழிக்கு திருமணமாகிவிட்ட பிறகு கயல்விழியின் கணவருக்கு அசோக்குமார் கயல்விழியின் ஆபாச படங்களை அனுப்பியுள்ளான். அதிர்ச்சியடைந்த கயல்விழி திண்டுக்கல் மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்துள்ளார். திண்டுக்கல் மாவட்ட போலீஸ் விசாரணையில் அசோக்குமார் உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். 1/8/2023 அன்று திண்டுக்கல் சைபர் கிரைமில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து தப்பித்து வெளியே வந்துள்ளான். மீண்டும் தற்போது செல்வியிடம் தன் லீலைகளை தொடர்ந்துள்ளான்.
கயல்விழி கடந்த 5 மாதங்களுக்கு முன்னர் திண்டுக்கல் சைபர் கிரைமில் கொடுத்த புகாரில் அசோக்குமார் மீது போக்சோ சட்டம் கொண்டு அவனை சிறையில் அடைத்திருந்தால், இது போன்ற புகார்களில் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் அசோக்குமார் மீண்டும் பிளாக்மெயில் செய்யும் தொழிலில் ஈடுபட்டிருக்க மாட்டான். இனியாவது இது போன்ற பாலியல் குற்றச் சம்பவங்களை இரும்பு கரம் கொண்டு காவல்துறை அடக்க வேண்டும் என்பது பைரவா பத்திரிகையின் பொது நலனாக இருக்கிறது. பைரவா செய்திகளுக்காக நமது மாவட்ட நிருபர் திருமாமணி.